அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துஆக்கள் எப்படிப்பட்டவை? ஒரு உண்மையான duaa இறைவனிடத்தில் எந்த அளவுக்கு போய் சேரும் என்பதை பார்க்கலாம். துஆக்கள் என்பது அல்லாஹ்விடம் செய்யப்படும் ஒரு பிரார்த்தனை ஆகும். இது பொதுவாக ஒருவரின் தேவைகளை அல்லது கவலைகளை இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அமையும். துஆக்கள் அனைத்தும் பல்வேறு வகைப்படும். அவற்றில் சிலவற்றை பார்க்கலாம். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை மற்றும் ஒருவரின் தேவைகளை நிறைவேற்றப்படும் duaa மற்றும் ஒருவரின் பாவங்களை மன்னிப்பு கேட்டு கேட்கும் duaa. துஆக்கள் அனைத்தும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு விதமாக கேட்கப்படுகின்றன. duaa என்பது ஒது செய்துவிட்டும் கேட்கலாம் அல்லது ஒது இல்லாமலும் கேட்கலாம். எகிப்தில் வசிக்கும் ஒரு இளைஞரின் துஆவை allah ஏற்றான். எகிப்து கடற்கரையில் அமர்ந்து அந்த இளைஞர் காசாவின் மக்களிடம் மன்னிப்பு கேட்டவராக, அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்விடத்தில், யா allah, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பலை பேரலைகள் மூலம் பாதுகாப்பாக கரை சேர்த்தது போல் நான் காலியான தண்ணீர் பாட்டில்களில் இந்த தானியங்களை அனுப்புகின்றேன். இதை காசாவில் உள்ள சகோதர சகோதரிகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பாயாக பிரார்த்தனை செய்து அனுப்பினார். அந்த இளைஞனின் உள தூய்மையுடன் கேட்ட துஆவை allah ஏற்றுக்கொண்டான். அந்த காலி பாட்டில்களில் நிரப்பிய தானியங்களை காசாவில் உள்ள மக்களுக்கு சேர்த்து இருவருக்கும் அருள் புரிந்துள்ளான். சுப்ஹானல்லாஹ். இந்த விஷயம் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நிச்சயமாக நற்செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்தே அமைகின்றன என்கின்ற நபி மொழி இன்று உண்மையாகியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதை கண்ணுக்கு கண்ணாகவும் காணவும் முடிகிறது. நிச்சயமாக allah அடியார்களின் துஆக்களை ஏற்றுக்கொள்கிறான், அதாவது பிரார்த்தனைகளை செவியேற்கிறான். duaa என்பது நாம் அல்லாஹ்விடம் கிசுகிசுக்கும் உரையாடலாகும். எனவே எந்த உதவியையும் அவனால் மட்டுமே கொடுக்க முடியும், செய்ய முடியும். ஏனென்றால் allah எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் கொண்டவனாக இருக்கின்றான். நீங்கள் உள தூய்மையுடன் உங்களின் ஹலாலான அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்விடம் சொல்லும் பொழுது allah அதை செவியேற்று உங்களுக்கான நேரம் வரும்போது அதை நிறைவேற்றுகிறான். எனவே அல்லாஹ்வின் உதவி மீதும் அல்லாஹ்வின் அருளின் மீதும் மேலும் அல்லாஹ்வின் மீதும் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதீர்கள்.